இரவு நேர பிரார்த்தனை. எங்கள் ஆத்துமாவின் புகலிடமே, இந்த இரவு வேளையில் உம்முடைய பேரன்பின் அரவணைப்பை நாடி புதிய ஏற்பாட்டு வசனங்களின் வல்லமையுடன் எங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். கிருபையின் சிம்மாசனத்தை நெருங்குதல். எபிரேயர் நான்கு பதினாறு. பரலோகத்தின் பிதாவே, இருள் எங்களை சூழ்ந்துள்ள இந்த இரவில் உம்முடைய அளவற்ற கிருபையையும் இரக்கத்தையும் நாடி உம்முடைய சிம்மாசனத்திற்கு வருகிறோம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் உதவி செய்யும் கிருபையை அடையவும் தைரியத்தோடே கிருபாசனத்தண்டையில் சேரக் கடவோம் என்ற உம்முடைய வார்த்தையின் நிமித்தம் நாங்கள் கூச்சமில்லாமல் உமது பாதத்தில் நிற்கிறோம். இன்று முழுவதும் நாங்கள் பெற்ற எல்லா நன்மைகளுக்காகவும் உமது கரம் எம்மை விலக்காமல் தாங்கிக் கொண்டதற்காகவும் நாங்கள் நினைத்திராத வழிகளில் நீர் எமக்கு செய்த எல்லா கிருபைகளுக்காகவும் உம்மை மனதார போற்றுகிறோம். எமது இதயம் நன்றியால் நிரம்பி வழியட்டும். சமாதானத்தினால் நிரப்பப்படுதல். பிலிப்பியர் நான்கு ஏழு. எல்லா ஞானத்துக்கும் மேலான தேவனே, பகலின் ஓட்டத்தினால் எமது உள்ளத்தில் தேங்கியிருக்கும் கவலைகள், குழப்பங்கள் மற்றும் சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் உமது பாதத்தில் வைக்கிறோம். எமது சிந்தைக்கும் சக்திக்கும் அப்பாற்பட்ட காரியங்களை குறித்து இனி நாங்கள் அஞ்சாதபடிக்கு உம்முடைய தெய்வீக சமாதானத்தை எமக்கு அளியுங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்ற வாக்குத்தத்தத்தை எமது வாழ்க்கையில் நிலைநாட்டுங்கள். இந்த இரவு நித்திரை எமது உடலுக்கும் ஆத்துமாவிற்கும் மட்டுமல்ல, எமது கலங்கிய சிந்தைகளுக்கும் முழுமையான சமாதானத்தை கொண்டு வரட்டும். அன்பின் முழுமையை குறித்த தியானம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நான்கு மற்றும் ஏழு. அன்பு என்னும் ஜீவ ஊற்றே, உம்முடைய அன்பை உணர்ந்து அந்த அன்பை மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்த எமக்கு உதவி செய்யும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். ஆமேன்.